இன்னிசையால் உங்கள் இதயங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது இசை எஃப்எம்.
கேட்கவிருப்பது தீர்வு காணும் நேரம் இது. நிகழ்ச்சியை வழங்குகின்றார் சகோதரர் பாலசுந்தரம் அவர்கள்.
அன்பார்ந்த நேயர்களே வணக்கம். தீர்வு காணும் நேரம் இது. இன்றைக்கு நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னா, பல பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தா, இன்றைய உலகம் நமக்கு தெரியும், பரபரப்பு நிறைஞ்ச உலகங்க. எங்கே பார்த்தாலும் பரபரப்பு, எல்லா விஷயத்திலும் பரபரப்பு. இந்த ஒரு பரபரப்பான உலகத்தில் வாழக்கூடிய நாம் நம்மளை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா, வெளி உலகத்தில் இருக்கிற எந்த பரபரப்பையும் நம்முடைய மனதுக்குள்ள, நம்முடைய மனதின் சிந்தனையில் வராமல் பார்த்து கொள்ள வேண்டுங்க. வெளியில பரபரப்பு இருந்தால் பரவாயில்ல, நமக்குள்ள பரபரப்பு இருக்கக்கூடாது. இதாங்க. ஏன்னா பரபரப்பு இருக்கும் பொழுது நம்முடைய கட்டுப்பாட்டை நம்ம இழக்கிறோங்க. எண்ணங்களில் கட்டுப்பாடு இருக்காது, வார்த்தையில் கட்டுப்பாடு இருக்காது, நம்முடைய செயல்பாடுலையும் கட்டுப்பாடு இருக்காது. இதனால் பல எதிர் விளைவுகளை நம்ம சந்திக்கிறதுக்கு ஆளாயிடுறோம். அதனால் நம்முடைய மனதை அமைதியாக வைத்து கொள்ள பழக வேண்டும். மனசை எப்படி அமைதியாக வச்சுக்கிறது? சுற்றி நடக்கிற பல விஷயங்களை பார்த்தாலும் அந்த பார்க்கக்கூடிய விஷயத்தில் நம்முடைய கண்ணோட்டத்தை நம்ம மாற்றணுங்க. நேர்மறையான கண்ணோட்டம், ஆக்கப்பூர்வமான கண்ணோட்டம், எதையும் நல்லதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய கண்ணோட்டம். இந்த மாதிரி நம்முடைய கண்ணோட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது, நம்முடைய கண்ணோட்டத்தில் எந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து நம்முடைய சிந்தனைகள் மாற்றமடையுது. பரபரப்பான விஷயத்தை பரபரப்பாகவே எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய சிந்தனை வேகம் ரொம்ப அதிகமாகும். இதனால் பல குழப்பத்துக்கு நம்ம ஆளாயிடுறோம். அதனால் வாழ்க்கை என்பது அருமையாக வாழ வேண்டும். நமக்கு நிறைய உலகம் கொடுத்துருக்கு, இந்த பிரபஞ்சம் நமக்கு நிறைய கொடுத்துருக்குங்க. நம்ம செஞ்ச நல்ல கர்மத்தின் பலனாக நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அடுத்ததாக எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பு கருணை நம்ம கூடவே இருக்குங்க. அப்போ நமக்கு கிடைக்கப்பட்ட வாழ்க்கை, பிரபஞ்சத்தால் கிடைக்கப்பட்ட பிராப்திகள், இறைவனுடைய அன்பு கருணையை நாம் முழுக்க முழுக்க ரசனையோடு அன்பாக வாழ வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா பரபரப்பில் போகிறதுக்கு நேரமே இருக்காது. நமக்குள்ள எந்த பரபரப்பும் வராதுங்க. அதனால் பரபரப்பு இல்லாமல் வாழ்வோம், நல்ல சுமூகமாக சந்தோஷமாக வாழ்வோம். கிடைக்கப்பட்ட வாழ்க்கையை ரசனையோட வாழ்வோங்க. இது போதுங்க. வணக்கம்.
அன்பார்ந்த நேயர்களே வணக்கம். தீர்வு காணும் நேரம் இது என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்கும்போது பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைகிறது பய உணர்வு. இன்றைய காலகட்டத்தில் பயம் என்பது பல வகையில் இருக்குங்க. காரணம் இல்லாமல் ஒரு பயம். அதே நேரம் இன்றைய உலகத்தில் இன்செக்யூரிட்டி, தற்பாதுகாப்பு, தன்னுடைய பாதுகாப்பை பற்றி ஒரு பயம், வேலைவாய்ப்பில் பயம், குடும்ப சூழ்நிலையில் பயம், சூழ்நிலையில் பயம், இப்படி பயம் என்பது ஒரு பெரிய லிஸ்ட்டாக போயிட்டே இருக்குங்க. அப்போ இந்த பயத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னம்பிக்கை குறைபாடு, தைரியத்தின் குறைபாடு, இதுதாங்க காரணம். இந்த பயம் என்பது என்ன செய்யுதுன்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய ஏற்கனவே நம்மிடம் பதிந்துள்ள ஆற்றலை மறக்க வைத்து விடுகிறது, மறைத்து விடுகிறது, காரியத்தில் பயன்படாமல் தடுத்து விடுகிறது. அப்போ அந்த பயத்தை போக்க என்ன செய்யணும்? சிம்பிளான விஷயங்க. நம்ம கேட்டிருக்கோம், நான் யார் என்பதில் நீங்கள் தெளிவு பெற வேண்டும். நீங்கள் யார்? நாம் எல்லோருமே ஒரு அழியாத ஆற்றல் நிறைந்த சக்திங்க. அதாவது நாம் ஒரு அழியாத ஆத்மா, அளப்பெரிய ஆற்றல் நிறைந்த ஒரு சக்தி தான்ங்க ஆத்மா. இந்த உடலில் இருந்து இயக்கக்கூடிய, செயல்பட வைக்கக்கூடிய ஒரு அழியாத சக்தி தாங்க நம்ம. அழியாத சக்திக்கு எதுக்குங்க பயம்? அழியாத சக்தி, எந்த ஒரு சக்தியாலையும் அழிக்க முடியாத ஒரு மாபெரும் ஆற்றல் நம்முடைய ஆத்மாவில் இருக்குங்க. இந்த ஆத்மாவுடைய உணர்வு, ஆத்மா என்று புரிந்து கொள்ளுதல், ஆத்மா என்ற அந்த உணர்வின் மூலமாக நம்முடைய சக்திகள் மறைந்திருக்கக்கூடிய ஒரு ஆக்கப்பூர்வமான நேர்மறையான சக்திகள் வெளிப்படுங்க. பயப்படுறதுக்கு அவசியமே இல்லைங்க. இல்லை டெய்லி அதிகாலையில் இந்த ஒரு சிந்தனையில் இருக்கணும், நான் ஒரு அழியாத ஆத்மா, அழியாத சக்தி, எனக்குள் அமைதி இருக்கிறது, அன்பு இருக்கிறது, சக்தி இருக்கிறது. இந்த சக்திகளை நான் இன்று முழு நாளும் பயன்படுத்துவேன் என்ற உயர்ந்த சிந்தனைகளை பதிவு செய்வோம். பயமில்லாமல் வாழ்வோம். வணக்கங்க. தீர்வு காணும் நேரம் இது என்ற நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு நம்ம கையில் தாங்க இருக்கு. அது என்னங்க நம்ம கையில் இருக்கு? அதாவது டேக் it easy policy. எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஒரு ஈஸியாக எடுத்துக்கிட்டால் போதும், பிரச்சனை என்பது ஒன்றுமே இல்லைங்க. ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப முக்கியம் கொடுத்து அதுக்கு ரொம்ப அதில் கவனத்தை கொடுத்து அதில் நம்முடைய எண்ணங்களை கொடுக்க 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 நம்ம பிரச்சனைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோங்க. தனக்குத்தானே ஒரு கேள்வி கேட்போங்க, வாழ்க்கையில் பிரச்சனை பெருசா அல்ல என்னுடைய வாழ்க்கை பெருசா? நம்முடைய வாழ்க்கை தாங்க ரொம்ப பெருசு. பிரச்சனை ஒன்றுமே இல்லைங்க. ஒன்றுமே இல்லைன்னா அதுக்கு முக்கியத்துவம் தர அவசியமே இல்லைங்க. ஒரு அறிஞர் சொல்லியிருக்காரு, ஒரு விஷயத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் ரொம்ப கொடுத்து அதை ரொம்ப சிந்தனை பண்ணி அதிலேயே கவனத்தை கொடுத்தீங்கன்னா அதுவே ஒரு பிரச்சனையாகவும் மாறுதுங்க. அதே நேரத்தில் உங்கள் மேலே கவனத்தை கொடுங்க. உங்களுடைய எண்ணங்கள் மீது, உங்கள்கிட்ட இருக்கிற சக்திகள் மேலே, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் மேலே, உங்கள்கிட்ட நல்ல சிறப்பு தன்மைகள் மீது நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதுவே உங்களுடைய பெரிய ஆற்றலாக அமையும் என்று சொல்லியிருக்காங்க. அது வாஸ்தவம் தாங்க. நம்ம வாழ்க்கை அவ்வளோ நல்ல வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை, தலை சிறந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவோ அரிய பொக்கிஷங்கள், வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றது, கிடைக்கத்தான் செய்கின்றது. அதில் நம்ம கவனம் செலுத்த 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 நம்முடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகருங்க. பிரச்சனையை பற்றி நம்ம சிந்தனை செய்ய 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 நம்ம ஒரு சிறை பறவையாக இருப்போங்க. அதாவது மிகப்பெரிய கொடிய சிறை என்ன அப்படின்னா, நம்மை பற்றிய தாழ்வான சிந்தனை, பிரச்சனையை பற்றிய சிந்தனை, இதுதாங்க ஒரு பெரிய கொடிய சிறையா இருக்கு. நம்முடைய வாழ்க்கை சுதந்திரமா வாழ கிடைச்சிருக்கு, சந்தோஷமா வாழ கிடைச்சிருக்கு. நம்முடைய வாழ்க்கை தான் முக்கியம். நான் வாழத்தான் வேண்டும், வாழ்க்கையை நான் ரசிக்கத்தான் வேண்டும் என்று ஒரு ஊக்கம் உற்சாகத்தோடு நம்ம இருக்கும் பொழுது பிரச்சனை என்பது ஒண்ணுமே இல்லைங்க. வாழ்க்கையில தாங்க எல்லாமே இருக்கு, எல்லா நல்லதும் வாழ்க்கையில இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்குங்க பிரச்சனை? ஒரு விஷயத்தை அதிகமாக யோசிக்க யோசிக்க என்ன பிரச்சனைன்னு பார்த்தா யோசிக்கிறது தாங்க பிரச்சனையாக இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சிட்டா போதுங்க. நம்முடைய வாழ்க்கையை ரசனையோடு வாழ்வோம், நம்முடைய வாழ்க்கையை அன்பாக வாழ்வோம், நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வோம். வாழ்க்கைக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்போங்க, போதுங்க. பிரச்சனை ஒன்றுமே இல்லைங்க. வணக்கம், நன்றி.
நாம் கேட்டோம் தீர்வு காணும் நேரம் இது. நிகழ்ச்சியை வழங்கினார் சகோதரர் பாலசுந்தரம் அவர்கள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.